வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு இடம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. வெளியே வண்டியையும் சைக்கிளையும் தொடச்சிட்டு செந்திலும் கதிரும் அந்த வேலையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வர்ற பாண்டியன் என்னன்னு கேட்க, வேலையை பத்தி சொல்ற கதிர் குன்னக்குடியிலேயே போஸ்டிங்கா, ஆனா கொஞ்சம் காசு கொடுக்கணுமான்னு சொல்ல, பாண்டியன் அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு எம்புட்டான்னு கேக்குறாரு. ரெண்டு பேரும் அமைதியா இருக்க, இலை எம்புட்ரா குடுக்கணும் அப்படின்னு பாண்டியன் மறுபடியும் கேட்க, தயங்குற செந்தில் ஒரு 1 லட்சம் ரூபாங்கிறாரு. கதிரும் பழனியும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. என்ன 1 லட்சமா? ஏண்டா இலை, நியாயமா முயற்சி பண்ணி 5 பைசா செலவு இல்லாம கிடைக்கிற வேலைக்கு 1 லட்ச ரூபா குடுக்கணுமாக்கும்? ஏண்டா இலை, நம்ம வீட்டுல என்ன பணங்கிரம் கொட்டி கிடக்கா? இல்ல பணம் காய்க்கிற மரங்கிரம் வச்சிருக்கனா? அப்படி இல்லன்னா பணம் அடிக்கிற மிஷின் கிஷன் வச்சிருக்கனா? ஏண்டா அசால்ட்டா 1 லட்ச ரூபான்னு சர்வ சாதாரணமா சொல்ற? இலை, இந்த இடத்த நான் வாங்குறப்ப எவ்வளவு காசு கொடுத்தேன் தெரியுமா அப்படின்னு பழனி கிட்ட கேட்க அவரு தெரியுங்கிற மாதிரி தலையாட்ட, 50,000 ரூபா அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. அது அது அந்த காலம் மச்சான் அப்படின்னு பழனி சொல்ல, இலை அந்த காலமோ இந்த காலமோ இது வரைக்கும் காசு காசு தானே. 1 லட்ச ரூபாய் இருந்தா என்னென்ன வாங்கலான்னு தெரியுமா? 1.5 பவுன் நகை வாங்கலாம், கடைக்கு சரக்கு எடுத்து போடலாம், இல்ல பேங்க்ல போட்டு வச்சா வட்டியாவது கிடைக்கும். எப்படி பேசுறாங்கன்னு பாரு. அந்த காசை தூக்கி கொடுத்துட்டு வேலை வாங்கணுமா வேலை. இங்க பாருடா செந்திலு, இப்ப வரைக்கும் எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருக்கு, அதை மட்டும் பாத்துக்க போதும். காசு கொடுத்து வேலை வாங்குறானாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாண்டியன் உள்ளர போயிட, ஏண்டா செந்திலு எதுக்குடா பொய் சொல்றேன்னு பழனி கேக்குறாரு. அட போங்க மாமா, 1 லட்சம்னு சொன்னதுக்கே இந்த பேச்சு, 10 லட்சம்லாம் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க அம்புட்டுதான். அப்பா சொல்றதுதான் சரி மாமா, நான் பேசாம கடையவே பாத்துக்கிறேங்கிறாரு செந்தில். அண்ணே உனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்குல்ல, இருண்ணே ஏதாச்சும் பண்ணலான்னே பாத்துக்கலானே, நீ கவலைப்படாதங்கிறாரு கதிரு. டேய் செந்திலு, ஆண்டவன் எல்லாருக்கும் ஒரு நல்ல வழியா காட்டுவாருடா, நீ தைரியமாயிரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி நகர போக, மாமா மாமா நீங்க எங்க போறீங்க அப்படின்னு கதிர் கேட்க, அது அது சுகன்யாவை பார்க்க போறதுக்குங்கிறாரு பழனி. என்னமோ அந்த பக்கம் போகவே மாட்டேன் அது இதுன்னு சொன்னீங்க, அத்தையை பார்க்க இப்படி துடிக்கிறீங்க அப்படின்னு கதிர் கிண்டல் பண்ண, டேய் அப்படின்னு செந்தில கிண்டல் பண்றாரு. விட்ரா விட்ரா, புது மாப்பிள்ள இல்ல, பாக்கணும்னு ஆசை இருக்கதானே செய்யும். மாம்சு நீ நடத்து மாம்சு, போங்க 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 மாம்சு அப்படின்னு செந்திலும் கிண்டல் பண்ண பழனி அங்க இருந்து போறாரு. அவரு போனதும், அண்ணே மாமாவுக்கு என்னமோ பிரச்சனை இருக்குன்னே, ஆனா என்னன்னு தான் தெரியலங்கிறாரு கதிரு. டேய் நேத்து இவரு படத்துக்கு போறதுக்கு அப்பா எம்பட்டு பணம் கொடுத்தாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு செந்தில் கேட்க, வெறும் 300 ரூபாடாங்கிறாரு. என்னன்னு சொல்ற, 300 ரூபாயா அப்படின்னு கதிர் கேட்க, ஆமாண்டா எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நான் தான் காசு வேணுமான்னு கேட்டேனே அவர்கிட்ட, மாமா வேணான்னு சொன்னாருங்கிறாரு கதிர். டேய் அவர் எப்படிடா நம்ம கிட்ட பணம் கேட்பாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே ஒருவேளை அதனாலதான் எதுவும் பிரச்சனை வந்திருக்குமோ அப்படின்னு கதிர் தெரியலையேங்கிறாரு செந்தில். அண்ணே அப்பா ஏன்னே இப்படி இருக்கிறாரு அப்படின்னு கதிர் கேட்க, அதுவும் தெரியலையேடா, 300 ரூபாய்க்கு 300 தடவை யோசிக்கிறவர்கிட்ட 10 லட்ச ரூபாய பத்தி பேச முடியுமா? கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே நீ தைரியமா இரு, உன் வேலைக்கு ஏதாச்சும் பண்ணலாம், பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்றாரு. பழனி வீட்டுக்குள்ள வர வடிவு வீட்டை கூட்டிட்டு இருக்காங்க. அவர் அண்ணின்னு கூப்பிட வாங்க தம்பிங்கிறாரு. ஆத்தா எங்கன்னு பழனி கேட்க அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பட்டுமான்னு கேக்குறாங்க வடிவு. இல்ல இல்ல வேணா வேணாம் சுகன்யா அப்படின்னு பழனி கேட்க உங்க ரூம்ல தான் இருக்கா அப்படின்னு வடிவு சொல்ல ரூமை நோக்கி போறாரு பழனி. ரூம்குள்ள சுகன்யா ஃபுல் மேக்கப்ல பெட்ல உட்காந்துக்கிட்டு ஆமாண்டி அவளேதான், என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு ஜாலியா பேசிட்டு இருக்க சுகன்யான்னு கூப்பிட்டுட்டு வர பழனிய பார்த்து டென்ஷன் ஆகுற சுகன்யா, இருடி உனக்கு நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு மொபைல தூக்கி பெட்ல போட்டுட்டு எழுந்து நிக்கிறாங்க. எங்க வந்தீங்கன்னு கேட்க உன்னை பார்க்க தாங்குறாரு பழனி. இதுக்கு சினிமா தியேட்டர்ல அசிங்கப்பட்டு வந்ததுல இருந்து நான் இங்கேதான் இருக்கேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, நீ காலையில வீட்டுக்கு வந்துட்டு போனேன்னு மீனா சொன்னுச்சு அப்படின்னு பழனி சொல்ல, வீட்டுக்கு வர்றத கூட யாராவது சொல்லிதான் தெரிஞ்சுக்குவீங்க அப்படிதானே? என் போன் சார்ஜர் அங்க இருந்தது எடுக்க வந்தேன். ஏன் ராத்திரி வரலன்னு ஒரு ஈ காக்கா கூட கேட்கல. இப்ப எதுக்கு இங்க வந்தேன்னு யாருமே கேட்கல. அங்க இருந்த சார்ஜரோட கிளம்புனப்ப எங்க போறேன்னு கூட யாரும் கேட்கல. ஹா அது சரி, புருஷனுக்கே அந்த கவலை இல்லையா, மத்தவங்களுக்கு ஏன் கவலை இருக்க போகுது அப்படின்னு சுகன்யா பேசிட்டு இருக்க. என்ன பேசுற சுகன்யா, அங்க இல்லன்னா நீ இங்கதான் இருப்பேன்னு எல்லாருக்கும் தெரியும்ல அப்படின்னு பழனி சொல்ல, ஆமா ஆமா வந்ததுல இருந்து ஓட்டப்பந்தய மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு தானே இருக்கேன், இதுக்கு பேசாம நான் என் வீட்லயே இருந்திருப்பேன்னு தலையில அடிச்சுக்கிறாங்க சுகன்யா. நல்ல மாப்பிள்ள தங்கமான மாப்பிள்ளைன்னு சொல்லி உங்களை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. இப்ப நாள்ல கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் இம்புட்டு நாளா உங்களுக்கு ஏன் கல்யாணம் ஆகலன்னு தெரியுது. இப்பதான் எல்லா பொண்ணுங்களும் ஏன் உங்களை வேண்டாம்னு சொல்லுச்சுன்னு புரியுது அப்படின்னு சுகன்யா பேசிட்டு இருக்க அதிர்ந்து போய் பாக்குற பழனி கொஞ்சம் மெதுவா பேச சுகன்யாங்கிறாரு. எதுக்கு யாரும் கேட்டக்கூடாதுன்னா கேட்கட்டுமே, எல்லாருக்கும் உங்க லட்சணம் தெரியட்டும்னு பிச்சை ஏத்துறாங்க சுகன்யா. எந்த புருஷனாவது பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னு கவலைப்படாம இருப்பானா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏ இங்கதானே இருந்தங்கிறாரு பழனி. ஓ அப்ப வேற எங்கேயாவது போயிருந்தா நீங்க கவலைப்படுறீங்க அப்படிதானே? உங்களுக்கு உங்க பொண்டாட்டிய பத்தி கவலை கிடையாது. பிச்சைக்காரன் மாதிரி 300 ரூபா பணத்தை தூக்கிட்டு வந்தவர் தானே நீங்க. அதை நினைச்சாலே மனசு அப்படியே ஆறவே மாட்டேங்குது. இப்படி ஒரு மனுஷன் இருப்பானா? பொண்டாட்டி வீட்டுல இருக்காளா இல்ல இல்லையா? அதுவும் சரி, எல்லாத்துக்கும் இப்படி மண்டைய ஆட்டிட்டு இருக்க மனுஷன் கூட எப்படி வாழ முடியும்? கொஞ்சம் கூட உங்களுக்கு என்னை பத்தி அக்கறையே இல்லையான்னு சுகன்யா கத்திட்டு இருக்க கூட்டிட்டு இருக்க வடிவுக்கு இந்த சத்தம் கேட்டு அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. யாரு எக்கேடோ கெட்டு போகட்டும், நாம கடையில போய் அடிமை மாதிரி வேலை செய்யணும், சாப்பிடணும், தூங்கணும்னு இருக்கீங்க அப்படிதானே அப்படின்னு சுகன்யா கத்திட்டு இருக்க வெளியே வடிவு திகைச்சு போய் பாக்குறாங்க. கொஞ்சம் திரும்பி கண்ணை துடைச்சுக்கிற பழனி, சரி எப்ப வீட்டுக்கு வரேன்னு கேக்குறாரு. நீங்க உங்க விருப்பத்துக்கு கூப்பிட்டாலாம் என்னால வர முடியாது அப்படின்னு சுகன்யா கத்த, சுகன்யா அவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்கங்கிறாரு பழனி. நினைச்சிட்டு போகட்டுமே, அத பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, நீங்க கிளம்புங்கன்னு சுகன்யா சொல்ல வர, சுகன்யா நான் என்ன சொல்ல வர்றேன்னு பழனி ஆரம்பிக்கிறாரு. நீங்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சுகன்யா கண்ணை மூடிட்டு கத்த வேற வழி இல்லாம பழனி கண்ணை துடைச்சிட்டே வெளியே வர்றாரு. டக்குன்னு ஒரு பக்கமா ஒதுங்கி மறைஞ்சுக்கிறாங்க வடிவு. பழனி போனதும் வடிவு நேரா சுகன்யா ரூம்குள்ள கதவை திறந்துட்டு வர உடனே முகத்தை மாத்தி சிரிச்சுக்கிட்டு வாங்கக்கா அப்படின்னு சுகன்யா கூப்பிட, என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு வடிவு கேக்குறாங்க. ஆஹா பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்லையே, ஏன் கேக்குறீங்கன்னு சுகன்யா கேக்க, பிரச்சனை இல்லாம தான் கத்துனியா அப்படின்னு வடிவு கேக்குறாங்க. இல்லக்கா நேத்து நான் இங்க தங்குனேன், அவங்க வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனா வரல, அதுதான் அப்படின்னு சுகன்யா சொல்ல, நீ பழனி தம்பிக்கு போன் பண்ணி கூப்பிட்டியாமாங்கிறாங்க வடிவு. இல்ல அப்படின்னு சுகன்யா சொல்ல, தம்பியா உன் மனச புரிஞ்சுக்கிட்டு வரணும்னு நினைச்ச அதானேன்னு வடிவு கேட்க சுகன்யா அமைதியா நிக்கிறாங்க. சுகன்யா, கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆனவங்களே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம இருக்காங்கம்மா. ஆனா உங்களுக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள பழனி தம்பி உன்னை புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும்னு எதிர்பார்க்கறல்ல அப்படின்னு வடிவு கேட்க, படம் பார்க்கணும்னு எம்புட்டு ஆசையா கிளம்பி போனேன், தியேட்டர் வரலும் போயிட்டு திரும்பி வந்தா எம்புட்டு கஷ்டமா இருக்கும் காங்குறாங்க சுகன்யா. ஆமா கஷ்டமா தான் இருக்கும், உனக்கு கஷ்டமா இருக்க மாதிரி தானே தம்பிக்கும் கஷ்டமா இருக்கும், அது நீ கொஞ்சம் பொறுமையா பேசுமா, எதுக்கு நீ இப்படி தாம் தூம்னு கத்துற அப்படின்னு வடிவு சொல்ல, இல்லக்கா அது வந்துன்னு தயங்குறாங்க சுகன்யா. இதோ பாருமா, பழனிவேல் தம்பிய நான் பல வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கேன். அந்த தம்பி ஒரு அப்ராணி, சத்தமாவோ அடுத்தவங்க மனச புண்படுத்துற மாதிரியோ அந்த தம்பி ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்ல. நீயும் அவர்கிட்ட அதே மாதிரியே நடந்துக்கோமா, இனிமே இப்படி எல்லாம் கத்தாத அப்படிங்கிற வடிவு அங்கிருந்து போயிட, ஆமா சொல்ல வந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க சுகன்யா. சோஃபால உட்கார்ந்து கோமதி சேலையை மடிச்சிட்டு இருக்க பாத்துட்டு இருக்க ராஜு, அத்தை என் மேல கோவமா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. உன் மேல எனக்கு என்னமா கோவம்னு கோமதி கேட்க, சரியா பேசவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு ராஜு கேட்க, இதோ பாரு எனக்கு யார் மேலயும் கோவம் இல்லமாங்கிறாங்க கோமதி. அத்தை நான் கிரவுண்டுக்கு போறது உங்களுக்கு பிடிக்கல தானே, அதுவும் இந்த டி ஷர்ட் ட்ராக் எல்லாம் போட்டுட்டு போறது அப்படின்னு ராஜு கேட்க, கிரவுண்டுக்கு போக வேணாம்னு உங்க மாமா தெளிவா சொல்லிட்டாரு, அதை மீறி நீங்களும் போறீங்க, அதை மீறி நான் என்ன பண்ண முடியும்னு கோமதி சொல்ல, அத்தை இல்ல அது வந்துன்னு ராஜு சொல்ல வர கைய நீட்டி நிறுத்துங்கிற மாதிரி காட்டுற கோமதி, இத பாரு அத பத்தி பேச வேண்டாம் விடு அப்படின்னு சொல்றவங்க ராஜியோட முகத்தை பார்த்துட்டு, ஏய் நான் கோவமெல்லாம் ஒன்னும் சொல்லல, பேசி பிரயோஜனம் இல்லாத விஷயத்தை எதுக்கு பேசணும் அப்படின்னு கரெக்டா சொல்றாங்க. அம்மா என்னம்மா காலையிலேயே கொடுக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு கதிர் வந்து பணத்தை நீட்ட, எதுக்குடான்னு கேக்குறாங்க கோமதி. என்னம்மா அன்னைக்கு உங்ககிட்ட வாங்கினல்ல அந்த காசுதான் அப்படின்னு கதிர் சொல்ல தலையில கை வச்சுக்கிற கோமதி, ஆமா வாங்குனேன், இப்ப அதை திருப்பி கொடுக்கணுமாக்குன்னு கோமதி கேக்குறாங்க. ஆமாமா நான் கடனா தானே வாங்கினேங்கிறாரு கதிரு. டேய் அம்மா கிட்ட தானேடா வாங்குன அப்படின்னு கோமதி பதட்டமா கேட்க, அம்மா அம்மாவா இருந்தாலும் புள்ளையா இருந்தாலும் கடன் கடன் தான், இந்தா வாங்கிக்கோன்னு பணத்தை நேட்ட, டேய் இருக்கட்டும்டா வச்சுக்கோங்கிறாங்க கோமதி. நீ ஏதாவது அவசர தேவைக்கு வச்சிருப்ப, அன்னைக்கு எனக்காக கொடுத்த இந்தாம்மா வச்சுக்கோமா அப்படின்னு கதிர் நீட்டிகிட்டே இருக்க, டேய் என்கிட்ட பணம் இருக்குடா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அட என்னம்மா புடி புடி புடிமா வாங்கிக்கோமான்னு அவங்க கையில வச்சிடுறாரு. ஏய்ங்கிற கோமதி ராஜு கிட்ட திரும்பி பாத்தியா அப்படின்னுட்டு இருக்காங்க கோமதி. ஏய் உனக்கு சாயங்காலம் ஏதாவது வேலை இருக்கான்னு ராஜு கிட்ட கதிர் கேட்க, இல்லன்னு ராஜு தலையாட்டுறாங்க. டியூஷன் எடுக்க எங்கேயாவது போகணுமான்னு கதிர் கேட்க, இல்ல இன்னைக்கு போக வேண்டாம் அப்படின்னு ராஜு சொல்றாங்க.
ம் சரி, அப்ப என் கூட ஒரு இடத்துக்கு வர்றியா அப்படின்னு கதிர் கேட்க, எங்க போகணும்னு ராஜி கேக்குறாங்க. அது என் ஃப்ரெண்டு கல்யாணம், ரிசப்ஷனுக்காக நாம போறோம் அப்படின்னு கதிர் சொல்ல, ஆன்னு பாத்துட்டு இருந்த கோமதி, டேய் இப்பதான் சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்காக போயிட்டு வந்த, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் வரிசையா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா என்ன அப்படின்னு கோமதி கேட்க, இல்ல இந்த மாசம் நிறைய முகூர்த்தம் இருக்கு போலமா அதான்னு கதிர் சொல்ல, யோசிக்கிற கோமதி, ஆமா இல்ல வீட்டுல ஒரு 10-15 கல்யாண பத்திரிக்கை வந்துச்சு அப்படின்னு கோமதி யோசிச்சுட்டு இருக்க, ஏய் நீ ரிசப்ஷனுக்கு வர்றியா இல்லையா சொல்லுன்னு ராஜி கிட்ட கேக்குறாரு கதிரு. யோசிக்கிற ராஜி, இல்ல எனக்கு அங்க யாரையுமே தெரியாதுன்னு சொல்ல, வந்து தெரிஞ்சுக்கோ, என் கூட படிக்கிற பிள்ளைக்குதான் கல்யாணம், ஸ்கூல் ஃப்ரெண்டு, நான் மட்டும் தான் வர்றேன்னு சொன்னேன், கூட நீயும் வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் உங்ககிட்ட கேட்டேன். சரி உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு வேணாம் அப்படிங்கிறாரு கதிரு. இல்ல இல்ல விருப்பம் இல்லாமலாம் இல்ல, நான் வர்றேன்னு ராஜு ஒத்துக்க, அம்மா கூட்டிட்டு போலாம் இல்லன்னு கோமதிட்ட கேக்குறாரு கதிரு. ஏய் கூட்டிட்டு போடா, உன் பொண்டாட்டிய வெளியே கூட்டிட்டு போறதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும் அப்படிங்கிற கோமதி சத்தம் கேட்டு எழுந்து நிக்க கூடவே ராஜியும் எழுந்துடுறாங்க. டேய் வேற யார்கிட்டயும் கேட்க வேணாம், உங்க அப்பா வர்றாரு, அவர்கிட்ட கேட்டா மட்டும் போதும், கேட்டா போன்னுதான் சொல்லுவாரு, ஆனா கேட்கலன்னு வச்சுக்கோயேன் அதை வச்சு சாமி ஆடிருவாரு, கேட்டுடுறா என் செல்லம் இல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, சரி கேட்டுடுறேம்மா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, என்ன கோமதி என்னன்னு கேட்டுக்கிட்டே கழுத்து தடவிட்டு சட்டையை இழுத்துட்டு பாண்டியன் உட்கார, ஏங்க சாப்பாடு எதுவும் எடுத்து வைக்கிட்டான்னு கோமதி கேக்குறாங்க. இந்த வெயில்ல வந்ததே ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குது, கொஞ்ச நேரம் போகட்டும் அப்புறம் சாப்பிடுவோங்கிறாரு பாண்டியன். கதிர் கோமதியை பாக்க, டேய் டேய் அப்பா கிட்ட சொல்லுடாங்கிற மாதிரி பார்வையிலேயே ஜாட காட்டுறாங்க கோமதி. என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், நாங்க போயிட்டு வரோம்னு கதிர் சொல்ல, சரிடா எப்ப கிளம்புற? கல்யாணம் எங்க சென்னையிலயா பாம்பேலயா டெல்லியிலயா? ஏண்டா டெல்லியா இருந்தாலும் கார்லயே போயிட்டு கார்லயே வந்துருவல்ல, இந்த தடவை யார கார்ல கூட்டிட்டு போறதா உத்தேசம்? கோமதி ஒண்ணு பண்ணு, நீ கூட போயிட்டு வந்துடுறியா அப்படின்னு படுநக்கலா பாண்டியன் கேக்குறாரு. ஆ நான் எதுக்குங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஆ இவ ஒருத்தி, ஏய் போயிட்டு வாடி அப்படின்னு பாண்டியன் நக்கல் அடிக்கிறது கூட தெரியாம பாத்துட்டு இருக்காங்க கோமதி. இல்ல கல்யாணம் இங்க குன்னக்குடியில தான், நாளைக்கு கல்யாணம், இன்னைக்கு ரிசப்ஷன், கண்டிப்பா வரணும்னு கூப்பிட்டு இருக்காங்க, நானும் ராஜியும் போயிட்டு வந்துட்டுமான்னு கேக்குறாரு கதிரு. ஏன் கோமதி மொட்டை மாடியில எதுவும் துணி காய போட்டிருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க யோசிக்கிற கோமதி இல்லீங்களேங்கிறாங்க. இல்ல மல்லி மிளகா எதுவும் காய போட்டிருக்கியா அப்படின்னு கேட்க யோசிக்கிற கோமதி இல்லைங்க சுண்டக்காய் தான் கொல்லையில காய வச்சிருக்கேன் ஏங்கன்னு கேட்க, உள்ள ஒண்ணு இல்ல, மொத தடவையா நான் போயிட்டு வரட்டுமான்னு துரை என்கிட்ட வந்து உத்தரவு கேக்குறாரு, அதான் மழை ஒருவேளை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி நீ காய வச்சதெல்லாம் நனைஞ்சு போயிருமேன்னு தான் கேட்டேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இப்பதான் கோமதிக்கு அவரோட நக்கல் புரியுது. என்னங்க இது, கேட்டாலும் குத்தம் கேட்கலனாலும் குத்தம், போயிட்டு வாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானேங்கிறாங்க கோமதி. நான் போவேணான்னு சொன்னா மட்டும் கேட்கவா போறான், போயிட்டு வரட்டும்னு விட்டேத்தியா சொல்ற பாண்டியன், ஏய் அந்த பழைய சைக்கிள்ல போக வேணாம், பைக் எடுத்துட்டு போயிட்டு வர சொல்லுங்கிறாரு கோமதி கிட்ட. டேய் பைக்ல போவியாண்டா அப்படின்னு கோமதி சொல்ல, இல்ல பைக்கெல்லாம் வேண்டாம், நாங்க ஆட்டோலயே போயிட்டு வந்துடுறோங்கிறாரு கதிர். பாண்டியன் பேசாம பாக்க கதிர் அங்கிருந்து போக ராஜி பேக் தூக்கிட்டு ஓடி போயிடுறாங்க.
திருத்த முடியாதுரி, இவனை திருத்தவே முடியாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமா மாமா உங்களை மட்டும் திருத்த முடிஞ்சிருமாக்கும் அப்படின்னு தலையை சொரிஞ்சிட்டு கீழ இருக்க துணி எடுக்கிறாங்க கோமதி. என்னது அப்படின்னு பாண்டியன் அதட்டலா கேட்க, அவனுக்கு சரி சரியா போட்டியா நிக்கிறீங்க, அவனும் உங்களை மாதிரி வீராப்பா நிக்கிறான், உங்க ரெண்டு பேருக்கு நடுப்புற நான் தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் அப்படின்னு கோமதி சொல்ல, நிப்பாண்டி முழி முழி இந்த காசை கண்ட இடத்துல வச்சுக்கிட்டு அப்படின்னு கதிர் கொடுத்த காசை கோமதி கையில பட்டுன்னு எடுத்து வச்சுட்டு சொல்றாரு பாண்டியன். சரி வாங்க வாங்க சாப்பிடுவீங்க, எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு கோமதி போக சிரிக்கிற பாண்டியன் என்னை மாதிரியே இருக்கானாம்ல அப்படின்னு பெருமையா சிரிச்சுக்கிறாரு. குமரவேலுக்காக பார்க்ல வெயிட் பண்ற அளவுக்கு அரசி முன்னேறிட்டாங்க. அவங்க பார்க் பெஞ்சில உட்கார்ந்துருக்க அங்க வர்ற குமரவேல் அங்க நின்னு ரசிச்சு பார்த்துட்டு அரசியோட பின்பக்கமா வந்து நின்னு பூம் அப்படின்னு கத்த அரசி பயந்து போயிடுறாங்க. சாரி அரசி, கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே குமரவேல் வந்து பக்கத்துல உட்காரு. பரவாயில்லங்க அப்படின்னு அரசி சொல்றாங்க. அப்பவே வந்துட்டியான்னு குமரவேல் கேட்க, இல்ல இல்ல இப்பதான் வந்தேன் அப்படின்னு அரசி சொல்ல, நாம எங்கேயாவது வெளியே போலாமான்னு கேக்குறாரு குமாரு. புதுசா ஒரு மோமோஸ் கடை ஓபன் பண்ணிருக்காங்களாமா, அங்க மோமோஸ் சூப்பரா இருக்கான், என் ஃப்ரெண்டு சொன்னா அங்க போலாமா அப்படின்னு குமரவேல் கேட்க, அந்த தெக்கு தெருவுலியான்னு கேக்குறாங்க அரசி. ஆமா அங்க போயிருக்கியா நீ அப்படின்னு குமரவேல் கேட்க, அந்த மோமோஸ் கடையில இருந்து 50 அடியில தான் எங்க மளிகை கடை இருக்கு, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு அரசி கேட்க, ஆமா இல்ல ஆமா நான் யோசிக்கவே இல்ல அப்படின்னு குமரவேல் வழியிறாரு. நீங்க என்னதான் யோசிச்சிருக்கீங்க, எதையுமே யோசிக்காம படத்துக்கெல்லாம் வர சொல்றிய அப்படின்னு அரசி சொல்ல, நீ படத்துக்கு வர ஒத்துக்கிட்டே இல்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு குமார் சொல்ல, அத்தை வர்றாங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் நான் வர சம்மதிச்சேன் அப்படின்னு அரசி சொல்ல, எப்படியோ நீ வர்றேன்னு சொன்னேல்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுற மாதிரி உனக்கு ஒரு கிஃப்ட் நான் வாங்கிட்டு வந்திருக்கேங்கிறாரு குமரவேல். ஆரம்பிச்சிட்டீங்களா? பேசி பழகுன கொஞ்ச நாளைக்குள்ளேயே எனக்கு அம்பட்டு கிஃப்ட் கொடுத்திருக்கீங்க, மறுபடியும் எதுக்கு புதுசா கிஃப்ட் எல்லாம் அப்படின்னு அரசி கேட்க, ஏய் என் சந்தோஷத்தை உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு தான் அப்படின்னு குமார் சொல்ல, வருத்தப்படுற அரசி நீங்க தான் என்னென்னமோ குடுக்குறீங்க, நான் உங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கூட கொடுக்கல இது வரைக்கும் அப்படின்னு அரசி சொல்ல, உங்ககிட்டயும் உன் வீட்டு ஆளுங்க கிட்டயும் நான் ரொம்ப கேவலமா நடந்துகிட்டேன், சண்டெல்லாம் போட்டிருக்கேன், ஆனா அதையெல்லாம் மன்னிச்சுட்டு என்கிட்ட பேசுறல்ல, அதுவே நீ எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட் தான் அரசி அப்படின்னு அரசி கண்ணை பார்த்த குமரவேல் சொல்ல, அரசி அப்படியே நெகிழ்ந்து போய் அவரை பாத்துக்கிட்டு இருக்காங்க. கண்கள்ல காதல் மிதக்குது. குமரவேல் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்து நீட்ட, என்ன இதுன்னு அரசி கேக்குறாங்க. பிரிச்சு பாரு அப்படின்னு அவர் ரொம்ப எக்ஸைட்டடா சொல்ல, அரசி அதை வாங்கி பிரிச்சு பாக்கிட்டு ஓபன் பண்ணி பார்க்க ஒரு மோதிரம் இருக்கு. அரசி திகைச்சு போய் தங்கமான்னு கேட்க, ஆமா அப்படின்னு குமார் சொல்ல, நீங்களே வச்சுக்கோங்கன்னு உள்ளர வச்சு மூடி குடுக்கறாங்க. ஏன் டிசைன் பிடிக்கலையா அப்படின்னு குமார் கேட்க, இல்லங்க சாக்லேட்டு கார்டெல்லாம் கொடுத்தீங்க வாங்கிக்கிட்டேன், இந்த மாதிரி காஸ்ட்லியான கிஃப்ட் எல்லாம் அப்படின்னு அரசி தலையாட்ட, நான் தானே வாங்கி குடுக்கறேன் வாங்கிக்கோ அப்படின்னு குமார் சொல்ல, என்னங்க சொன்னா கேளுங்க, நான் வீட்டுல மாட்டிப்பேன் அப்படின்னு அரசி சொல்றாங்க. மாட்டாத மாதிரி நடந்துக்கோ. சரி ஒண்ணு பண்றியா, நம்ம மீட் பண்ணும்போது மட்டும் இந்த மோதிரத்தை போட்டுக்கிறியா அப்படின்னு குமார் கேட்க, இல்ல இல்ல வேணாங்கிறாங்க அரசி. எனக்காக வாங்கிக்கோ அரசிமா அப்படின்னு குமார் சொல்ல, அப்படியே நெகிழ்ந்து போய் திகைச்சு போய் திரும்பி பாக்குற அரசி இப்ப என்னன்னு கூப்பிட்டீங்கன்னு கேக்குறாங்க. அரசிமான்னு கூப்பிட்டேன்னு அவர் சொல்ல, எங்க அப்பா என்னைய அன்பா கூப்பிடும் போது அரசிமான்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு அரசி சொல்ல, நமக்கு மட்டும் கல்யாணம் ஆகட்டும், உங்க அப்பா உன்னை எப்படி பாத்துக்கிறாரோ அதை விட சூப்பரா பாத்துப்பேன் அப்படின்னு குமரவேல் சொல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல அப்படின்னு அரசி சொல்ல, சரி அவரளவுக்காவது பாத்துக்க முயற்சி பண்றேங்கிறாரு குமரவேல். அரசி சிரிக்க, இந்த மோதிரத்தை வாங்கிக்க ப்ளீஸ் அப்படின்னு மறுபடியும் நீட்ட, வேண்டாங்க வீட்டுல திட்டுவாங்கன்னு ஒதுக்கி விடுறாங்க அரசி. கழுத்துல தாலியே கட்ட போறேன், கைக்கு மோதிரம் போடக்கூடாதா, கைய நீட்டுன்னு குமார் சொல்ல அரசி அப்படியே வெக்கத்துல தலைய குனிறாங்க. காட்டேன் ப்ளீஸ் அப்படின்னு குமரவேல் கேட்க அரசி மெதுவா கைய நீட்டுறாங்க. அத அழகா போட்டு விடுற குமரவேல் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க அரசி விரல் எடுத்து பார்த்துட்டு உம்முன்னு தலையாட்டுறாங்க. உன் கையில போட்டவனுதான் இந்த மோதிரத்துக்கே ஒரு அழகு வந்திருக்கு அப்படின்னு குமரவேல் டைலாக் அடிக்க வெக்கத்தோட சிரிக்கிற அரசி அழகா அவரை நிமிர்ந்து பாக்குறாங்க. மாட்டிக்கிச்சு மைனா குஞ்சுன்னு குமரவேலும் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.